திமுகவுக்கு அடுத்த அதிர்ச்சி, உருவானார் புதிய போராளி. முதல்வர் முகத்துக்கு எதிராக நறுக்குன்னு 4 கேள்வி கேட்ட நடிகர் மாதவன். ஆமாமாப்பா, 2 நாளா நடிகர் மாதவன் அவர்கள் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில என்னமோ பேசிவிட்டாருன்னு சொல்லிவிட்டு ஊடகமானது வரிந்து கட்டி கொண்டு நடிகர் மாதவன் பேசின விஷயத்தை அலைசி கொண்டு இருந்தாங்க, செய்தியா தந்திருந்தாங்க. நான் சரியா கவனிக்கலப்பா, அவர் திமுகவுக்கு எதிராகவா பேசியிருந்தாரு, ஏதோ மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பேசின மாதிரி அல்லவா ஊடகம் செய்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, நடிகர் மாதவன் அவர்கள் நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டார்னு சொன்னோம் இல்லையா, அதை திமுகவை பார்த்து தான் கேட்டிருப்பது போல சமூக வலைத்தளத்தில் கருத்தை பதிவிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அதிலையும் முதல்வருக்கு எதிராகத்தான் மாதவன் இந்த கேள்வியே கேட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. திமுகவுக்கு எதிராக எந்த ஒரு போராளியும் உருவாக மாட்டாங்க. எடப்பாடியார் ஆட்சியாக இருந்தால் 1000 போராளிகள் இந்நேரம் உருவாகி இருப்பாங்க. ஆனால் மாதவன் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு புதிய போராளியாக உருவாகி இருப்பதாக எல்லாரும் சொல்கிறாங்க. உண்மையாகவே வந்து அந்த நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டாங்களே, அது திமுகவுக்கு தானா அப்படின்ற குழப்பம் இருந்தால் நேற்று முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்தினாங்க. அதில் முதல்வர் பேசியிருக்கின்றார், அதை கேட்டுவாங்க. பிறகு மாதவன் அவர்கள் என்ன கேள்வி கேட்டார் என்று நான் சொல்கிறேன். எப்படி ரெண்டும் கன கச்சிதமாக பொருந்துகிறது என்ற விஷயத்தை பற்றி நாம் அலசுவோம்.
கல்வி நிலையங்கள்ல சயின்டிபிக் கருத்துக்கள் மட்டுமே கற்பிக்கப்படணும். பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தனமான கட்டுக்கதைகளை, மூட நம்பிக்கைகளை பரப்புற இடமா பள்ளிகள், கல்விகள், பல்கலைக்கழகங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ரெண்டே ரெண்டா தான் இருக்கணும். ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச், இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ். இதை கத்துத்தர இடமா தான் கல்விக்கூடம் இருக்கணும். இதுக்கு மாறான நிகழ்ச்சிகளை நடத்துகிறதோ, இதுக்கு எதிராக பேசுறவங்களை கெஸ்டா கூப்பிடுறதோ நடந்தா இந்த அரசோட ரியாக்ஷனும் கடுமையா இருக்கும். ஏற்கனவே ஒரு சம்பவத்துல அது தெரிஞ்சிருக்கும்.
முதல்வர் சொல்லிட்டாரு, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட கருத்துக்கள் பள்ளியில் வந்து எப்போதும் போதிக்க கூடாது, சயின்டிபிக் அப்ரோச் இருக்கணும், சமூக நீதி கருத்துக்களுடன் பாடங்கள் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். அதில் நம்ம முதல்வர் ஒரு விஷயத்தை தெளிவாகவே எடுத்து சொல்லுவார். பள்ளியில் ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்தது, நீங்களும் பார்த்துருக்கலாம் அப்படின்னு மிரட்டும் தோணியில் நம்ம முதல்வர் பேசியிருப்பார். ஏற்கனவே பள்ளியில் அப்படி என்ன சம்பவம் நடந்தது அதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி உங்களுக்கு விளக்குகின்றேன். ஆனால் முதல்வர் தெரிவித்த கருத்தை பார்த்தீங்க. இப்போ மாதவன் என்ன கருத்தை தெரிவித்தார் என்று நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அவர் கடைசியாக பேசி முடிக்கின்ற போது ஒரு வார்த்தையை சொல்றார் மாதவன். எங்க கலாச்சாரத்தில் மறைந்திருக்கக்கூடிய அறிவியல் சார்ந்த அறிவுகள் கேலி பொருளுக்கு உள்ளாகிறது. இந்து மக்களுடைய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் சார்ந்த அறிவுகளை யார் கேலி பண்றது?
யார் கிண்டல் பண்றது? இந்து மதத்துக்கு எதிராக பகுத்தறிவு கொள்கையை பேசிக்கிட்டு, யாரு கடவுள் மறுப்பு கொள்கை என்று சொல்லிக்கிட்டு இந்து மதத்தை தவிர மற்ற மதங்களை தூக்கி பிடிப்பது யாரு? அப்போ தமிழ் கலாச்சாரத்தினுடைய அறிவியல் அறிவுகளை கேலி பொருளாக ஆக்குவது யாருன்னு நம்ம சொல்லி தெரியணுமா? அப்போ மாதவன் யாரை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறாரு? அப்போ திமுக தானே பகுத்தறிவு பேசுது. அதுலேயும் நம்ம முதல்வர் சொல்றாரு, சயின்டிபிக் அப்ரோச் வேண்டும், சமூக நீதிக்கான கல்வி வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதிமுக ஆட்சி கூட தமிழகத்தில் இருந்தது. ஆனால் அந்த ஆட்சியிலும் பள்ளி மற்றும் கல்லூரி நிறுவனங்களில் வந்து கத்தி கலாச்சாரம் இருந்ததே இல்லை. ஆனால் நாங்குநேரியில் ஒரு மாணவன் சக மாணவனால் வீடு புகுந்து கைகள் வெட்டப்பட்ட கொடுமையை நாம் பார்த்தோம். இதில் எங்கே சமூக நீதி கல்வி நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க? இரண்டாவது, 8ஆம் வகுப்பு மாணவன் பையில் அருவாளை மறைத்து வைத்து கொண்டு பள்ளிக்கு சென்று ஆசிரியரையும் சக மாணவனையும் வெட்டினான். ஒரு மாதம்தான் ஆகுது. இவங்க சமூக நீதி கல்வியை சொல்லி கொடுத்துருக்காங்களா? சயின்டிஃபிக் அப்ரோச்சை சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஏன்னா நீதி போதனை கதைகள் வந்து நம்ம ஏதாவது சொல்லி கொடுத்தோம்னா அது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்கே நகர் பள்ளியில் மகாவிஷ்ணு என்ற ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் போயிட்டார். அவர் ஆண்டாண்டு காலமாக புராணங்களிலும் சரி இதிகாசங்களிலும் சரி பாவம் செய்தா எப்படி பிறப்பாங்க அடுத்த பிரிவில் என்ற விஷயத்தை சுட்டி காட்டினார். அந்த நிகழ்வில் எத்தனை பேர் கலந்து கொண்டாலும் சரி யாரையும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு இவங்க பாவம் செஞ்சிருக்காங்க அதனால தான் இப்படி பிறந்திருக்காங்க அப்படின்னு சுட்டி காட்டவே இல்லை. ஆன்மீகத்தில் ஆண்டாண்டு காலமாக சொல்லிக்கொண்டு வருகின்ற அந்த கருத்துக்களை தான் சொன்னார். உடனடியாக பள்ளியில் சமூக நீதிக்கு எதிரானது, பகுத்தறிவுக்கு எதிரானது, யாரா இந்த ஏற்பாடை செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கும்மிடி பூண்டிக்கு தூக்கி அடித்தாங்க. ரெண்டாவது, மகாவிஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக கைது செய்தார்கள். அந்த ஆளுக்கு பாவம் ஜாமீனே வழங்கவே இல்லை. ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என் ஏரியாவில் எப்படி நீ கை வைக்கலாம்? அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய ஏரியா வந்து ஆர்கே நகரா? அவர் புதுக்கோட்டை இல்லை, அவர் தஞ்சை மாவட்டம் இல்லை, அவர் எப்படி ஆர்கே நகர் சென்னை ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்னுடைய ஏரியா என்று சொன்னது பள்ளி கல்வித்துறையை பற்றி தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து சொன்னார். மகாவிஷ்ணு மீது நடவடிக்கை எடுத்தாங்க. நான் படிக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக நீதி போதனை கருத்துக்கள் சொல்லுவாங்க. அப்போது பழிப்பாவத்துக்கு மாணவர்கள் அஞ்சினாங்க. பதை பதைக்கின்ற வேலையில் ஈடுபது மாணவர்கள் வந்து குறைந்து போச்சு. குருவுக்கு மதிப்பு கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா நீதி போதனை கதைகளோ இல்லை நல்லொழுக்கங்களோ சொல்லித்தரதே இல்லை. எல்லாம் செல்போனில் வருகின்ற ரீல்ஸு மட்டுமே பார்க்குறாங்க. அப்புறம் ஏன் வன்முறை வந்து பார்த்தீங்கன்னா உருவாகாது? எப்போ பார்த்தாலும் ஃப்ரீ ஃபயர் கேம் வீட்லயா இருந்தாலும் சரி, வெளியிலயா இருந்தாலும் சரி, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நம்முடைய நீதியரசர் சந்துரு அவர்களை போட்டு பொட்டு வச்சுன்னு வரியா, கையில கயிறு கட்டிட்டு இருக்கிறியா, இதெல்லாம் சாதிய வன்மத்தை அதிகரிக்கக்கூடியது. பள்ளியில நீங்க கடவுளுடைய உருவம் பதித்ததோ கடவுளை ஞாபகப்படுத்தக்கூடிய இந்த மாதிரி ருத்ராட்சங்களோ போட்டுன்னு வரக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, இது சாதிய அடையாளங்கள் அப்படின்னு பரிந்துரை செய்த சந்துரு அவர்கள் ஈஜாப்லாம் போடக்கூடாது, மதம் சார்ந்த விஷயம், மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, ஏழை பணக்காரன் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது, எல்லாம் ஒரே ஆளாக கருதப்பட வேண்டும், சமமாக இருக்கணும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளே இருக்கக்கூடாது என்பதற்காக யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. ஆனால் எல்லா மாணவர்களும் யூனிஃபார்ம் தான் போட்டு வரணும் அப்படின்னு சந்துரு அவர்கள் எங்கேயாவது பரிந்துரைத்திருக்கின்றாரா? அப்படி யூனிஃபார்ம் தான் போட்டுன்னு வரணும், அப்பதான் ஏற்றத்தாழ்வுகள் மறையும் என்று காமராஜர் சொன்னாரே, அந்த கருத்து நிலை பெற்றிருக்கும். யூனிஃபார்ம் கட்டாயம் என்று சந்துரு சொன்னார்னா இஜாப்பு போட முடியாது. கர்நாடகாவில் ஏற்பட்ட பிரச்சனை மாதிரி இங்கேயும் ஏற்படும். ஆனால் பிற மதத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா மத அடையாளத்துடன் வா, அந்த மதத்தில் இருக்கக்கூடிய சாதி அடையாளத்துடன் வா, ஆனால் இந்து மதத்தில் மட்டும் கயிறு கட்டாத, பொட்டு வைக்காத அப்படின்னு ஒரு சஜஷன். இதெல்லாம் பகுத்தறிவா? இல்லை நம்ம மாதவன் அவர்கள் சொல்றாரு, என்னுடைய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் சார்ந்த விஷயங்களை சில பேர் கேலி பண்றாங்க அப்படின்னு கொதிக்கிறார் இல்லையா? திராவிடங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேலி பண்ணிட்டு இருக்குது. அதனால தான் சொன்னேன், முழுக்க முழுக்க திமுக எதிராக ஒரு புதிய போராளி இறங்கி விட்டார் என்று சொல்லிட்டு மாதவனுடைய ஒரே ஒரு கருத்து தான் சொன்னேன். இன்னும் நிறைய கருத்து திமுக எதிராக தான் வச்சிருக்கின்றார். ஆனால் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் என்சிஆர்டிக்கு எதிராகத்தான் கருத்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. தேசிய புதிய கல்விக் கொள்கையை எவன்டா முடிவு பண்றது அப்படின்னு மாதவன் கேட்டிருப்பது போல அப்படியே சித்தரிக்கிறாங்க. ஆனால் மாதவன் என்ன பேசினார்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்குவோம். மாதவன் படிக்கின்ற காலத்தில் பிஜேபி ஆட்சி கிடையாது, காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்திருக்கும். ஏன் அந்த காலத்து ஆட்சியை பற்றி நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மாதவன் அப்படி பேசியிருக்கின்றார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் படிக்கின்ற காலத்தில் ஆங்கிலேயருடைய ஆட்சி பற்றியும் முகலாயருடைய ஆட்சி பற்றியும் 8 பாடங்கள் இருக்கிறது. அவங்க 2 பேரும் இந்த இந்தியாவை 800 ஆண்டுகள் தான் ஆண்டு இருக்கின்றார்கள். அதே மாதிரி ஹராப்பா மொகஞ்சாதோரா ரெண்டே ரெண்டு அத்தியாயங்கள் மட்டும்தான் இருக்கும், ரெண்டே ரெண்டு பாடங்கள் கூட இருக்காது நான் படிக்கின்ற பொழுது. அதே மாதிரி சேர சோழ பாண்டியர் பல்லவர் நம்ம தமிழ் மன்னர்கள் இந்த தமிழ் நிலத்தை 2400 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இருக்கின்றார்கள். வலிமையான கப்பற்படை வச்சிருக்காங்க, கடலோடியாக இருந்திருக்கின்றார்கள். என்னுடைய மொழியை பற்றி தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு நம்ம மாதவன் சொல்றார். அவங்க மொழி மிகவும் பழமையான மொழியாம். இந்த மொழியை பற்றி யாராவது தெரிந்து வைத்திருக்கின்றார்களா? தமிழ் பழமையான மொழி என்று யாருக்காவது தெரியுமா அப்படிங்கிறார். தமிழை கொரியாவில் இருக்கக்கூடியவங்க பாதி பேருக்கும் மேலானவர்கள் பேசுறாங்க. அவர் அப்படி சொல்றதை விட கொஞ்சம் மாத்தியே சொன்னார். கொரியா என்ற ஒரு மொழி இருக்குது, அந்த மொழியில பாதி மொழி தமிழ் மொழி தான் தெரியுமா?
என் இந்தியாவில் சமணமும் பௌத்தமும் இந்து மதமும் தோன்றியது. இது சீனம் வரைக்கும் போயிருக்குது. இந்த பெருமையை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? சேரர்களை பற்றி, பாண்டியர்களை பற்றி, அப்புறம் சோழர்களை பற்றி, பல்லவர்களை பற்றி ஒரே ஒரு பாடம் வச்சா போதுமா? 2400 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டிருக்காங்களே, அந்த ஆட்சியை ஒரே பாடத்தில் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? தமிழ் பழமையான மொழி ஆயிற்று. அதுலேயும் அங்கோவாட் கோயில் தெரியுமா? நம்ம மன்னர்கள் தான் அப்போ போய் கட்டினாங்க. அதனால் இந்தோனேஷியாவிலேருந்து மலேசியாவிலேருந்து நம்ம தமிழ் மன்னர்கள் கோலோச்சின மாபெரும் வீரத்தை ஒரே பாடத்தில் எப்படி படிக்க முடியும்? அதனால் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களுமாக கருதப்படுகின்ற முகலாயருடைய ஆட்சியும் மற்றும் ஆங்கிலேயருடைய ஆட்சியும் 8 பாடங்கள் வச்சுட்டு இந்தியாவில் ஆட்சி புரிந்த, தமிழ் மண்ணில் ஆட்சி புரிந்த மன்னர்கள் பற்றி ஒரே ஒரு பாடம் வச்சா எப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மாதவன் கேள்வி கேட்டிருக்கிறாரு. இந்த கேள்வியை என்சிஆர் கிட்டே எதற்காக கேட்கணும் மாதவன்? அவர் கேட்க வேண்டியது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பற்றி தான். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பாடத்திட்டத்தில் என்ன சேர்ப்பாங்கன்னு சொன்னாங்க தெரியுமா? என்ன சேர்ப்பாங்க? நம்ம கலைஞருடைய வாழ்க்கை வரலாறு 1வதுலேருந்து 12வது வரைக்கும் இடம்பெறும். உயர்கல்வியில் பிஏவிலேருந்து, அதாவது கலைக்கல்லூரியிலேருந்து அதே மாதிரி மருத்துவக் கல்லூரி வரைக்கும், அதே பொறியியல் கல்லூரி வரைக்கும் இங்கே தமிழ் பாடம் இருந்ததுன்னா அங்கே கலைஞர் பற்றியான பாடமானது இடம்பெற்றிருக்கும். கலைஞருடைய வாழ்வியல் நெறியும் திராவிடத்தினுடைய பகுத்தறிவு கொள்கைகளும் இடம்பெறும் அப்படின்னு திண்டுக்கலை லியோனி சொன்னார். இப்போது மாதவனை பொறுத்த வரைக்கும் யாரை போய் கேட்கணும்? என்னய்யா தமிழினுடைய பெருமையும் தமிழ் பெருமையும் ஒரு பாடத்தில் வச்சுருக்கீங்களே, ஏய்யா ஒரு 10 பாடமாவது மன்னருடைய வரலாறு வைக்கணுமா இல்லையா? தமிழ் பெருமையை வந்து பேசணுமா இல்லையா? ஒரு பாடத்தில் வச்சா எப்படி நாங்கள் மொத்தத்தையும் கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு தமிழ்நாட்டில் தானே கேட்கணும். என்சிஆர்டி என்பது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய மன்னர்கள் பற்றியும் வந்தாகணும் அந்த பாடத்தில். தமிழ்நாட்டில் இருக்கிறவனை மட்டும் மொத்தமாக என்சிஆர்டியில் வச்சோம்னா மற்ற மாநிலத்தில் இருக்கிறவன் கேட்பான், என் மாநிலத்தில் எனக்குன்னு ராஜா இல்லையா, என்ன அவன் ஆள் இல்லையா, என் மொழி பெரியது இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிறவன் கேட்பான். அதனால் என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் அளந்து தான் வச்சுருப்பாங்க எல்லாத்தையுமே. வந்து அதிரடியாக தமிழுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து மொத்தத்தையும் என்சிஆர்டி பாடப்புத்தகத்தில் சேர்த்துருக்க மாட்டாங்க. மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிச்சுக்குவான். ஏன்னா புதிய கல்விக் கொள்கை என்பது இந்தியா முழுவதும் ஒரே பாடத்திட்டம் தான். அதனால் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போய் இதெல்லாம் கேட்க முடியாது. ரெண்டாவது, ஏன்யா முகலாயர் பற்றியான பாடத்திட்டம், ஆங்கிலேயர் பாடத்திட்டம் இது மட்டும் அதிகமாக ஏன் கொடுத்த அப்படின்னு பாஜகவை கேட்கக்கூடாது. மாதவன் படிக்கின்ற காலத்தில் தமிழ்நாட்டில் கலைஞர் இருந்திருப்பார். ரெண்டாவது, மத்திய அரசாங்கம் தான் அந்த பாடத்திட்டத்தை உருவாக்கிச்சு அப்படின்னா நீங்கள் அன்றைக்கி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் யார் வந்து ஆட்சியாளர் இருந்தாங்களோ அவங்கள தான் கேட்கணும். அதெல்லாம் விட்டுவிட்டு புதிய கல்விக் கொள்கையில் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது எப்படியா நீங்கள் பாடத்திட்டத்தை வந்து நிர்ணயம் செய்யலாம்? இந்த பாடத்திட்டத்தையும் சரி, இந்த மொழி கொள்கையும் சரி, இந்த மன்னர் பற்றியான வரலாறையும் சரி, யார் முடிவு பண்ணுறது? என்னுடைய வரலாறு பாடத்திட்டத்தில் எவ்வளோ இருக்க வேண்டும் என்று யார் முடிவு பண்ணுறது அப்படின்னு வந்து மாதவன் அவர்கள் யாரையோ கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. மொத்தத்தில் அவர் என்சிஆர்டி பற்றி கேள்வி கேட்டிருந்தாலும் அத்தனை கேள்விகளும் திமுகவுக்கு தான் பக்காவாக பொருந்தது. முதல்வரை பார்த்து தான் நறுக்குன்னு 4 கேள்வி கேட்ட மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கிட்டு தமிழ் நிலத்தை ஆளுகின்ற இவங்க தமிழும் எங்கேயும் கொண்டு போய் சேர்க்கல, தமிழ் மன்னர்களையும் வெளி உலகத்துக்கு கொண்டு வரல, மொத்தத்தையும் இருட்டடிப்பு செஞ்சுட்டு 1969க்கு பிறகுதான் தமிழர் வரலாறு இருக்கிற மாதிரி திராவிடம், பெரியார், அண்ணா, கலைஞர் இதையே திருப்பி திருப்பி சொல்லி இவங்க வரலனா உடை போட்டிருக்க மாட்டோம், இவங்க வரலனா கல்வி கற்றிருக்க மாட்டோம், இவங்க வரலனா உணவு உண்டிருக்க மாட்டோம், இவங்க வரலாம் வீடு கட்டியிருக்க மாட்டோம், இவங்க வரலனா நமக்கு கலாச்சாரமே கிடையாது, இவங்க தான் மொழியை திருத்தினாங்க, இவங்க தான் மொழி சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக திராவிடம் திராவிடம் என்று சொல்லிட்டு தமிழனுக்கு 1969லேருந்து தான் வரலாறு இருப்பது போன்று எல்லா புத்தகத்திலையும் திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மாதவன் யாரை பார்த்து கேள்வி கேட்டிருப்பதாக நீங்கள் நினைக்கிறீங்க? நான் சொன்னது உண்மைதானுங்களே? அப்போது முதல்வரை பார்த்து தான் கேள்வி கேட்டுக்கிறாரு, திமுக பார்த்து தான் கேள்வி கேட்டுக்கிறாரு. அதனால திமுகவுக்கு எதிராக ஒரு புதிய போராளி உருவாகிருக்கார். இந்த போராளியுடைய கருத்து நல்லதாக இருந்தால் திமுக உடனே களத்தில் இறங்கி சேர சோழ பாண்டியர் பலருடைய வரலாறை பல பாடங்களாக வரலாற்று புத்தகத்தில் இடம்பெற செய்யணும். கலைஞருடைய வரலாற்றை தூக்கணும். என்னங்க செய்வாங்களா? எனக்கு தெரியல. மாதவனுடைய நியாயமான கோரிக்கையை கலைஞர் தொலைக்காட்சி தவிர மற்ற எல்லா தொலைக்காட்சியும் பேசினாங்க. அப்பயே தெரிஞ்சுக்கலாம் மாதவன் திமுகவை நோக்கி தான் கேள்வி கேட்டுக்கிறாரு. நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்துல ஆட்சியாளராக திமுக தான் இருக்குது. மாதவன் கேட்கின்ற கேள்வியை நாம் பேசணும்னா நமக்கே நம்ம வேட்டு வச்சுக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் சன் டிவியும் கலைஞர் டிவியும் மாதவன் கேட்ட கேள்வி ஒளிபரப்பு பண்ணல. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் இது ஆளுங்கட்சியை நோக்கி தான் கேட்டிருக்கின்ற கேள்வி, இது பாஜகவை நோக்கி கேட்ட கேள்வியே கிடையாது அப்படின்னு. சரி, திடீர்னு என்சிஆர்டி பற்றி ஏன் மாதவன் பேசணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது, என்சிஆர்டி ஆனது 7ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் இருந்த முகலாயர் பற்றியான ஆட்சி நீக்கிட்டாங்க. அதே மாதிரி சுதந்திர போராட்ட வரலாறுகள் என்று சொல்லிட்டு ஆங்கிலேயர் ஆட்சி பற்றி நீக்கிட்டாங்க. கொஞ்சம் தமிழ் மன்னருடைய வரலாறும் இந்திய மன்னருடைய வரலாறும் சேர்க்கப்பட்டிருக்குது. அப்படி சேர்க்கப்பட்ட பிறகு தமிழ் மன்னருடைய வரலாறையும் கூடுதலாக சேர்த்திருக்கணுமே அப்படின்னு மாதவன் கேட்டார். அதனால தான் என்சிஆர்டி பற்றி மாதவன் விமர்சனம் செய்து விட்டார் என்று சொல்லிட்டு திசை திருப்புறாங்க. தமிழ்நாட்டில் ஆளுகின்றவர்களே தமிழுக்கு முக்கியத்துவம் தரல, தமிழ் மன்னர்களுக்கு முக்கியத்துவம் தரல, திராவிடத்துக்கு முக்கியத்துவம் தந்து கொண்டு இருக்கின்ற போது என்சிஆர்டி பற்றி நம்ம கேட்பதற்கு என்ன தகுதி இருக்குது? நம்ம வீட்டை முதல்ல சுத்தமாக வச்சுக்கணும், அப்போ தான் அடுத்த வீட்டை எட்டி பார்க்க வேண்டும். இது மாதவனுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. உங்கள் பதிலை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.